கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களாங்க நீங்க. உங்களோட குணாதிசயம் எப்படி இருக்குன்ட்டு இப்ப பார்க்கலாம். கன்னியா ராசி ராசி மண்டலத்துல 6வது ராசிங்க. உங்களுக்கு வந்து உருண்டையான முகமும் நல்ல ரொம்ப ஸ்லிம்மான உடற்கட்டும் இருக்கும். நீங்க கொஞ்சம் சிவந்த மேனியா இருப்பீங்க. உங்களுக்கு கருமையான கண்ணும் கேசமும் இருக்கும். நீங்க ரொம்ப சுறுசுறுப்பானவங்களா இருப்பீங்க. ரொம்ப லட்சியம் கொண்டவங்களா இருப்பீங்க. படிக்கிறதுல மற்றும் ஒரு புக்ஸ் படிக்கிறதுல கத்துக்கிறதுல உங்களுக்கு வந்து ரொம்பவே ஆர்வம் அதிகமா இருக்கும். வியாபாரத்துல நல்ல தகுதியும் திறமையும் கொண்டவங்களா இருப்பீங்க. நீங்க ரொம்ப சாஃப்டா பேசுவீங்க. ரொம்ப அதிகமா பேச மாட்டீங்க. உங்களோட ஐஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். உங்களோட கணவன் மற்றும் மனைவி ரெண்டு பேர், உங்க கணவனோ மனைவியோ அவங்க கிட்ட ரொம்பவே ஆசையா இருப்பீங்க. ரொம்ப ஈடுபாடு இருக்கிறவங்களா இருப்பீங்க. உங்க சகோதரனிடமிருந்து, அதாவது உங்க பிரதர்ஸ்டேருந்து உங்களுக்கு எப்போதுமே வந்து சில எதிர்ப்புகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். கணிதத்திலையும் விஞ்ஞானத்திலையும் நீங்க வந்து ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து பல புதல்விகள் இருப்பாங்க. நீங்க சமய பணிகள்ல ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களா இருப்பீங்க. நிறைய கோயிலுக்கு போவீங்க. அங்க நிறைய பணிகள் வந்து மேற்கொள்வீங்க. நீங்க பல அயல் நாடுகளுக்கும் சென்று வருவீங்க. உங்களுக்கு மன உறுதியும் ஆழ்ந்த உள்ளத்து உணர்வுகளும் உங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். உங்க குழந்தை பருவத்துல நீங்க ரொம்பவே மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்க பிற்பகுதியில பல தொல்லைகளை வந்து சமாளிக்கிறதா இருக்கும். 32 36 வயதுல வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. நல்ல பேர் எடுப்பீங்க. நல்ல மதிப்பு, மற்றவங்கள்ட்ட இருந்து நல்ல மதிப்பு பெற்று வாழ்வீங்க. சில நேரங்கள்ல உங்களுக்கு விவரமான விளக்கங்கள் வந்து கொடுப்பீங்க. சில நேரங்கள்ல ஒரு சின்ன விஷயத்துக்கு ரொம்ப பிரீஃபான விளக்கம் கொடுப்பீங்க. அதனால மற்றவங்களுக்கு வந்து சலிப்பை ஏற்படுத்துற மாதிரி நடந்துப்பீங்க. உங்க செயல்ல வந்து ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் ரொம்ப ஃபாஸ்டாகவும் இருப்பீங்க. நீங்க படித்து அறிவை வந்து பெருக்கிக் கொள்றதுல வந்து நீங்க ரொம்பவே ஆர்வம் அதிகமா இருக்கும் உங்களுக்கு. உங்க மனசுல இருப்பதெல்லாம் நீங்க பகிரங்கமா வெளிப்படுத்துறது கிடையாது. நீங்க மனத்திலிருந்து எப்போதும் பேச மாட்டீங்க. உங்க மனசுக்குள்ளேயே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில ஒன்று பேசுவீங்க. எதையும் வந்து மத்தவங்க கிட்ட சீக்கிரம் நீங்க ஷேர் பண்ணிக்க மாட்டீங்க.